மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் முதன்மை சார்பு நீதிமன்றத்தில் புகுந்த 3 அடி நீள கொம்பேறி மூக்கன் பாம்பு. தகவல் கிடைத்த 10 நிமிடத்தில் பாம்பை பத்திரமாக மீட்ட தீயணைப்பு துறையினர் வனத்தில் சென்றுவிட்டனர். மயிலாடுதுறை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை ஒட்டி ஒருங்கிணைந்த நீதிமன்றம் மற்றும் தீயணைப்பு நிலையம் அமைந்துள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வளாக கட்டிடத்தின் மேல் பகுதியில் இருந்த சிறிய ஓட்டையின் வழியாக மாலை 4 மணி அளவில் 3 அடி கொம்பேறி மூக்கன் பாம்பு ஒன்று உள்ளே புகுந்துள்ளது. அப்போது நீதிபதி சுதா நீதிமன்ற பணியில் இருந்துள்ளார். பாம்பு உள்ளே நுழைவதைக் கண்ட அங்கிருந்த ஜூனியர் வழக்கறிஞர்கள் சத்தமிட்டுள்ளனர். உடனடியாக நீதிபதி சுதா தனது இருக்கையிலிருந்து கீழே இறங்கியுள்ளார். இதையடுத்து நீதிமன்ற ஊழியர்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்பு நிலையம் நீதிமன்றத்தை ஒட்டிய பகுதி அருகே உள்ளதால் தகவல் தெரிந்த ஓரிரு நிமிடத்தில் நீதிமன்றம் உள்ளே நுழைந்த தீயணைப்பு நிலைய வீரர்கள் 10 நிமிடங்களுக்கு உள்ளாகவே அந்த கொம்பேறி மூக்கன் பாம்பை ஸ்னேக் கேச்சர் கொண்டு பத்திரமாக பிடித்து பாதுகாப்பாக வனப்பகுதியில் விடுவித்தனர். இந்த சம்பவத்தால் நீதிமன்ற வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. நீதிமன்றத்திற்கு உள்ளே பாம்பு நுழைந்த சம்பவம் நீதிமன்ற ஊழியர்கள், வழக்கறிஞர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.